ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். சமீபத்தில் நேமங்கோயிலில் நடைபெற்ற பாடுவார் முத்தப்பர் விருது வழங்கும் விழாவில் விருது பெற்ற தேவகோட்டை ராமநாதன் அவர்களின் உரையை இந்த வீடியோவில் கேட்கலாம் வாங்க.
கவிஞர் சிவல்புரி சிங்காரம் அவர்களுக்கு முதல் முறையும், இரண்டாவதாக மரியாதைக்குரிய நம் எல்லோருடைய பாராட்டுக்கும் உரிய ஐயா காசி ஸ்ரீ அருசோ அவர்களுக்கு கொடுத்தோம். மூன்றாவது முறை மரியாதைக்குரிய சோசோமி ஐயா அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். நாலாவது முறை குழந்தை கவிஞர் செல்ல கணபதி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஐந்தாவது முறை டாக்டர் பேராசிரியர் சபா அருணாச்சலம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. சென்ற வருடம் பெண் எழுத்தாளர் தேனம்மை லக்ஷ்மணன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த வருடம் அன்பிற்குரிய தம்பி தேவகோட்டை ராமநாதன் அவர்களுக்கு இந்த விருதை அளிப்பதில் ரொம்ப சந்தோஷப்படுகின்றோம்.
ஒரு மாபெரும் மேதை, கடலென விரிந்த தமிழ் அறிவை கொண்டவர் என்பதால் இவரை உலகம் தமிழ் கடல் என்று போற்றுகிறது. விருதுகள் பல கண்டு இன்று நம் விழாவிற்கு பெருமை சேர்க்க வந்திருக்கும் தேவகோட்டை டாக்டர் எஸ் ராமநாதன் அவர்களை தனது கவித்துவமான ஏற்புரை வழங்க வருமாறு அன்போடு மேடைக்கழைக்கிறோம்.
நின்னாவார் பிறரையன்றி நீயே ஆனாய், நினைப்பார்கள் மனத்திற்கோர் வித்தும்பானாய், மன்னானாய் மன்னவர்க்கோர் அமுதமானாய், மறை நான்குமானாய், ஆரங்கமானாய், பொன்னானாய், பொருளானாய், போகமுமானாய், பூமி மேல் புகழ்தக்க பொருளே உன்னை என்னானாய் என்னானாய் எனினல்லால் ஏழையே நின் சொல்லு ஏத்துவேனே. எல்லாம் வல்ல சௌந்தரநாயகி அம்பிகை உடனுரை ஜெயங்கொண்டாருடைய திருவருளாலும் தெய்வ புலவர் பாடுவார் முத்தப்பர் திருவருளாலும் நினைவில் வாழும் தெய்வமாக இன்றைக்கும் இருக்கிற சிரிப்பின் வேந்தனாக திகழக்கூடிய வெள்ளுடை வேந்தர் ஐயா திரு PN Chidambaram Chettiar அவர்களுடைய ஆசியாலும் மிக சிறப்பு வாய்ந்த இந்த அரங்கில் நகர கோயில், அதிலும் குறிப்பாக ஜெயங்கொண்டார் என்று அழைக்கப்படக்கூடிய வெற்றி கொண்டவரின் திருத்தலத்தில் விருது கிடைத்திருப்பது என் வாழ்நாளிலேயே எனக்கு கிடைத்திருக்கிற நற்பெரும் பேராக கருதி, வனத்தோட இருந்தாலும் இனத்தோட சேரணுங்கிறது பழமொழி. வனத்திலேயே போய் இருந்தாலும் இனத்துல போய் சேர்ந்துடணுமா. இது எப்படி வந்துச்சு இந்த பழமொழின்னா, ஜெயங்கொண்டாரை பற்றி பேசுகிற, பாடுவார் முத்தப்பரை பற்றி பேசுகிற போது ஜெயங்கொண்டார் சதகம் மாதிரி பழமொழி இல்லாமல் பேச முடியாது. அவர் தான் பழமொழியோட பாடல் எழுதினவர். ஜெயங்கொண்டார் இருந்தாலும் இனத்தோட சேரணும்னு எப்படி வந்ததுன்னா, ராமன் சீதையை தேடி காட்டுக்கு போய் வனத்துக்குள்ளே போயிட்டான். அப்போ அவனுக்கு உதவி செய்வதற்கு யார் வருகிறார் என்று அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையாக அவன் தேடி போகிற போது சுக்ரீவன் வருகிறான். சுக்ரீவன் தான் அவனுடைய உதவியை போய் நாடுன்னு சொல்றான். அப்ப இந்த விராதனுடைய உரை கேட்டு அவன் போய் சுக்ரீவனை போய் நாடுகிற போது அவனுக்கு தெரிய வருகிறது, சுக்ரீவன் யார் என்றால் முற்பிறப்பிலே சூரியனாக இருக்கிறவன் தான் சுக்ரீவனாக பிறந்திருக்கிறான். ராமனும் சூரிய குலத்தின் தோன்றல். வனத்தோட இருந்தாலும் இனத்தோட சேர்ந்தாதான் வெற்றி கிடைக்கும் என்பதை ராமகாவியம் உணர்த்தியது. அதனால நம்ம எங்கெங்கெல்லாம் போய் பரிசு வாங்கினாலும், உலகம் முழுக்க யார் பரிசு கொடுத்தாலும், நம்ம இனத்தை அவரை நான் காரைக்குடி சாலைகளில் நடந்து போகிற போது சாமி ஸ்டுடியோவில் பல திரைப்பட நட்சத்திரங்களுடைய படங்களை வச்சிருப்பாங்க. சாமி ஸ்டுடியோவில் விவரம் தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சா உண்மைன்னு கை தூக்கலாம். அந்த சாமி ஸ்டுடியோவில் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் படம் இருக்கும், பக்கத்தில் சிவாஜி படம் இருக்கும், பக்கத்தில் எம்ஜிஆர் படம் இருக்கும், பக்கத்தில் பிஎன் சிதம்பரம் செட்டியாருடைய புகைப்படம் இருக்கும். நான் கேட்டேன், எல்லாரும் நடிகர்கள், அதனால இவர் இருக்கார் என்ன சொன்னாரு, நகரத்தாருக்கே ஒரு சிறந்த அடையாளமான முகம், கருடன் போல மூக்கு இருக்கின்ற இவரை வைத்தால் நகரத்தாருக்கே தனி அடையாளம்னு சாமி ஸ்டுடியோ சொன்னார். அந்த மாதிரி மூக்கே இப்ப பார்க்க முடியாது, உண்மை இல்லையா? அப்படி ஒரு கருப்பா இருந்தாலும் லட்சணமா தோற்றத்தோட மேடைகள்ல தோற்றம் வி.என். சிதம்பரம் செட்டியார் அவர்கள் ஒரு கம்பீரமான ஆளுகை. எனக்கு தெரிஞ்சு நகரத்தார்களில் ப்ரொஃபஷனல் ஸ்பீக்கர், தொழில்முறை பேச்சாளர் அல்லாத ஒருவர் மக்களை, பார்வையாளர்களை தொடை தட்டி சிரிக்க வைக்கிற அளவிற்கு பேசிய ஒரு பேச்சாளர் வி.என். சிதம்பரம் செட்டியார் தான்.
நகைச்சுவை பேச்சாளர்களே அவருடைய பேச்சை கண்டு ஐயா பேசுறதுக்கு முன்னாடி நாங்கள் பேசிடுறோம்பாங்க. ஏன்னா அவர் பேசிட்டாருன்னா நாங்கள் அப்புறம் ஜோக் பேச முடியாதுங்க, கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்துருங்க. ஆனால் அந்த அளவுக்கு VN city அவர்கள் மதுரையிலே நகைச்சுவை மன்றத்தினுடைய புரவலராக இருந்தவர். நான் மதுரை சட்டக்கல்லூரியிலே படிக்கிற காலத்திலே மீனாட்சி மிஷன் மருத்துவமனையினுடைய 6வது மாடிக்கு சென்று நகைச்சுவை மன்றத்தில் நகைச்சுவைகளை சொல்லி பழகுவதற்கு போகிற போது இப்படி ஒரு பெரிய ஜிப்பா ஒன்று போட்டு முன்னாடி சேர்ல உட்காந்துருப்பாங்க ஐயா. ராமநாதன் சொன்னோடனே நகரத்தார் பையனா எந்த ஒரு தம்பி தேவோட்டையா, அவனுக்கு ஒளிமயமான எதிர்காலம் இருக்கிறது என்று அன்றைக்கு அவர்கள் வாழ்த்திய வாழ்த்து இன்றைக்கு மேடையில் நான் விருதாக பெறுகிறேன் என்று சொன்னால் எந்த வார்த்தையும் பொய்யல்ல, எல்லாம் உண்மையாக இந்த மேடைக்கு அலங்காரமாக சொல்ல வேண்டும் என்கிற தேவையும் அல்ல. VN city குடும்பத்தோடு எனக்கு எவ்வளவு பெரிய தொடர்பு என்றால், நான் ஒரு முறை 2014 ஒரு ஜனவரி மாதம் 26ஆம் தேதி அன்றைக்கு, இவ்வளவு தெளிவா எப்படி சொல்றேன், என்ன ஜனவரி மாதம் 26 குடியரசு தினம்னு அவர் கரெக்டா சொல்றாரு. 26ஆம் தேதி அன்னைக்கு நான் வந்து 2014 ஒரு விடுமுறை தினத்தன்று சென்னையில் இருந்தபோது ஒரு ஆங்கில படம், ஒரு சிறந்த திரைப்படம் ஒன்றை பார்ப்பதற்காக கமலா சினிமாஸில் செல்ல வேண்டும் என்று அண்ணனிடத்திலே தொலைபேசியில் பேசி, அண்ணன் எனக்கு இந்த சீட் வேணும், ரொம்ப கடுமையான கூட்டமாக இன்றைக்கு இருக்கிறது, வர வேண்டும் என்று சொன்னேன். உடனடியாக அண்ணன் அவர்கள், சரி தம்பி நீங்க உங்களுக்கு இந்த சீட் கொடுக்குறேன்னு சொல்லி சிறந்த இருக்கை எனக்கு கொடுத்து அந்த இடத்துல போய் உட்கார்ந்து அந்த படத்தை நண்பர்களோடு பார்த்து ஒரு காட்சி ஒன்று வந்து கொண்டிருந்தது. என்ன காட்சின்னா, ஒரு பேங்க்ல ஒரு கோடிக்கணக்கான பணங்களை ஒருவர் வெற்றிகரமாக பெற்று அவர் மீது பணமழையாக கொட்டுகிற ஒரு காட்சி. அது அந்த திரைப்படத்தில் வருது, ஆங்கில படத்துல. அப்ப எனக்கு ஒரு அந்த கமலா சினிமாஸ்ல அந்த சீட்டில் உட்கார்ந்துருக்கும் போது எனக்கு ஒரு ஃபோன் வருது. தம்பி உங்களை நாட்டரசன் கோட்டையில் SPRML வீட்டில் சுவீகாரம் பண்ணிக்கிறதுக்கு ஜாதகம் பொருத்தமாக இருக்குன்னு ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னு. நான் உண்மையிலேயே அந்த இடத்தில் எனக்கு அது நடக்கும் என்று எனக்கு தெரியாது. நான் உடனடியாக வெளியில் வந்தவுடன் சொன்னேன், அண்ணன் அடுத்த மாதம் 9ஆம் தேதி அன்றைக்கு தேதி குறித்திருக்கிறார்கள், நீங்கள் வந்து வாழ்த்த வேண்டும் என்று சொன்னேன். அண்ணன் அவர்கள் வந்து வாழ்த்தினார்கள். என்னுடைய ஒவ்வொரு திருப்பங்களிலும் முன்னதாக வந்து நிற்கிற குடும்பம் VN city என்பதை நான் மறக்க மாட்டேன். அதிலே குறிப்பாக இன்றைக்கு இந்த விருது என்பது, விருது என்கிற வார்த்தையை பின்னாலிருந்து வாசித்தால், விருது என்பதை கடைசியிலிருந்து வாசித்து பார்த்தால் துருவி என்று வரும். எத்தனையோ பேர் இருந்தாலும் துருவி துருவி இந்த விருதிற்கு யார் தேர்வு செய்ய வேண்டும் என்பதை தேர்வு செய்து வழங்கியிருக்கிற உங்களுடைய பாங்கிற்கு அதற்கு இன்னும் கடப்பாடுடையவனாக நான் இருப்பேன் என்கிற நம்பிக்கையோடு அந்த வார்த்தைகளை சொல்லி பணிவோடு இந்த விருதை ஏற்றுக்கொண்டு உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் VN city குடும்பத்தாருக்கும் மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்குகிறேன்.
ஏன் அப்படின்னா, தெய்வ புலவர் பாடுவார் முத்தப்பர் அவர்கள் மார்த்தாண்ட புலவர்னு ஒரு புலவர் பணம் கேட்டு வந்தபோது ஒரு ஊர்ல நகரத்தார் ஊர்ல போய் பணம் கேளுன்னு அனுப்புனாரு. அங்கே பணம் கிடைக்கலன்னொடனே நேமத்துல நகரத்தார்கள் அந்த காலத்துல வாழ்ந்தார்கள். நேமம் நகரத்தார்கள்ட்ட வந்து நேமங்கோயில் நகரத்தார்கள்ட்ட போய் பணம் கேளுப்பான்னு சொன்னோடனே நேமங்கோயில் நகரத்தார்கள் அந்த மார்த்தாண்ட புலவருக்கு பணம் கொடுத்ததால் அந்த பாடுவார் முத்தப்பர் பாடுகிறார், நேம நகரார் குபேர நலம் படைத்தே வாழ்க என்று பாடுகிறார். நேமம் நகரார் குபேர நலம் படைத்தே வாழ்கன்னு பாடுறார். என்ன சிறப்புன்னா, நீங்க எந்த நகரத்தார் ஊர்ல நேமங்கோயில் ஆளுக இருக்க ஊர் எடுத்துக்கிட்டாலும் அந்த ஊர்ல நேமங்கோயில் ஆளுக தான் உச்ச பணக்காரர்களா இருப்பாங்க. நீங்க செக் பண்ணி பாருங்க. காரைக்குடி எடுத்துக்கோங்க, யாரு அவங்க மனசுல தெரியும் நேமங்கோயில் ஆளுக உச்சமா இருப்பாங்க. தேவகோட்டை எடுத்துக்கோங்க, உயர்வா இருப்பாங்க. அது மாதிரி வளையப்பட்டி எடுத்துக்கோங்க, உயர்வா இருப்பாங்க. என்ன காரணம்னா, குபேர நலம் படைத்தே நேம நகரார் வாழியே என்று பாடுவார் முத்தப்பர் பாடி சிறப்பித்த ஒரே நகர கோயில் நம்முடைய நகர கோயில் நேமம் கோயில். அதுக்காக நகரத்தார் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு பாடினாரு, லட்சுமி இருக்கணும்னு பாடினாரு. ஆனா குபேரனா இருக்கணும்னு பாடினது நேமம் கோயில் தான். ஒண்ணு. கோட்டையூருக்கு போனாரு, எல்லா ஊரையும் அவர் எல்லாம் பாடிடுவார். வரகவி இல்லை. கோட்டையூர் மாவணிகர் கொண்டு விட்டு சென்று வந்த ஏட்டையெல்லாம் கண்டு இயம்பினோம். கோட்டையூர் நகரார் கொண்டு விட்டு சென்று வந்த ஏட்டையெல்லாம் கண்டு இயம்பினோம், அவர்கள் பொன் மூட்டையுடன் வருவர் கொண்டு என்று கோட்டையூர் நகரத்தார் பொன் மூட்டையோட வாழணும்னு அந்த ஊரை படிச்சார். இன்னைக்கு அது அவ்வளவு சௌரியமான ஊரா இருக்கு. முத்தப்பருடைய பெரிய சிறப்பு என்னன்னா, அப்பேற்பட்ட வரகவி இந்த சமூகத்துல 3 விஷயத்துக்காக பாடுவார் முத்தப்பரை எல்லாரும் கொண்டாடணும். நான் அதை சொல்லிட்டு நான் ஒவ்வொருத்தரையும் சொல்ல போறேன். ஏன் பாடுவார் முத்தப்பருக்கு விழா எல்லா கோயிலுமே விழா எடுக்கணும், அதுதான் சொல்ல போறேன். பாடுவார் முத்தப்பர் நேமங்கோயிலை சார்ந்தவர். கீழச்சிவல்பட்டி அழகப்ப செட்டியாருக்கும் லட்சுமி ஆச்சிக்கும் 1750களிலே பிறந்தவர். 1750களில் 1823களில் இறைப்பதம் எய்தியவர். 1750ல வாழ்ந்த காலத்துல தான் பாதரக்குடி சேனாதிபதிகள், கோவில் முத்துராமலிங்க ஆண்டவர்லாம் அவருடைய நண்பர்களாக இருக்கிறாங்க. இந்த நீங்க முக்கியமா தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னன்னா, பாடுவார் முத்தப்பர் அவர்கள் ஒரு அரிய செய்தியை இந்த சமூகத்திற்கு தந்தார். என்னன்னா, நம்ம இந்த வாழக்கூடிய இந்த ஊர் 76 ஊர்கள் இருக்கு இல்லையா, இதுக்கு முன்னாடி குன்னக்குடிய மையமா வச்சு குன்னக்குடிக்கு கிழக்கு இருக்கிறதெல்லாம் கீழே வட்டக, மேற்க இருக்கிறதெல்லாம் மேலே வட்டக, தெற்க இருக்கிறதெல்லாம் தெற்கு வட்டக, மேலே புதிதாக உருவான ஊர்கள் மேலப்புதூர் வட்டகைகள், கீழே புதிதாக போய் குடியேறிய ஊர்கள் கீழப்புதூர் ஊர்கள், 16 ஊர்கள் சார்ந்தது 16 வட்டகை, கம்மாய்க்கரையை சார்ந்திருக்கிற பகுதிகள் நீண்ட கரை பிரிவு என்று நகரத்தார்கள் 7 வட்டகைகளை உருவாக்கினார்கள்.
இந்த வட்டகைகள் எல்லாம் உருவான காலத்துல நகரத்தார்களை பார்த்து கேட்டாங்க, நீங்க எல்லாம் நாட்டுக்குள்ளதானே இருக்கீங்க, உங்களுக்கு எது நாடுன்னு கேட்டபோது இதுதான் செட்டிநாடு என்கிற வார்த்தையை முதன் முதலாக நமக்கு வழங்கியவர் பாடுவார் முத்தப்பர். எது எல்லைன்னு கேட்டாங்க, செட்டிநாட்டுக்கு எது எல்லை? பாடுவார் முத்தப்பர் சொன்னார், வெள்ளாறு வடக்கே இருக்குது, வடக்கு வெள்ளாறு இந்த செட்டிநாட்டுக்கு வடக்கே, வெள்ளாறு அது வடக்காம், மேற்கு பிரான்மலையாம், தெள்ளார் புனல் வைகை கிழக்காகி தெற்காகும், எட்டி கடல் கிழக்காம், நாட்டரன் சேர் செட்டிநாட்டு எல்லை என செப்புன்னு 4 மால் செட்டிநாட்டுக்கு போட்டு கொடுத்த பெருமை நேமங்கோயில் பாடுவார் முத்தப்பரை தான் சார். அப்ப பெருமை திகழ்வதற்கு காரணம் பாடுவார் முத்தப்பர் ஒண்ணு. ரெண்டாவது, காடு வெட்டி போட்டு கடிநலம் திருத்தி வீடு கட்டி கொண்டிருக்கும் வேள்வணிகர் வீடுகட்கு அன்றைக்கு வந்த எங்களம்மா இலக்குமியே என்றைக்கும் நீங்காதிரு அப்படின்னு பாடி அதோட முடிச்சிருந்தாருன்னா அவர் சாதாரண கவிஞர். அதுக்கு அடுத்து ஒரு பாட்டு பாடுறாரு, நின்மேலும் ஆணை, ஓ மேல சத்தியம். யார் மேல? மகாலட்சுமி மேலே சத்தியம் பண்றார் பாடுவார் முத்தப்பர். நின்மேலும் ஆணை, நின்மா கொழுநன் தன்மேலும் ஆணை. படுத்துக்கால பெருமாள், அவன் மேலேயும் சத்தியம். நின்மேலும் ஆணை, நின் மகன் மேலும் ஆணை, நின்மா கொழுநன் தன்மேலும் ஆணை. மகன்னா யாருன்னா திருமால் உந்தி கமலத்திலிருந்து படுத்திருக்கிறவன் பிரம்மா. லட்சுமிக்கு மகன் யாருன்னா திருமால் உந்தி கமலத்திலே இருந்து கொடியாக செல்கிற தாமரையில் இருப்பவன் கமலோன். ஆகையினாலே பிரம்மா மகனாக வருகிறான். அதனால பிரம்மா மேல சத்தியம், படைச்சவன் மேல சத்தியம், காக்கிற பெருமாள் மேல சத்தியம், ஓ மேல சத்தியம். நின் மேலும் ஆணை, நின் மகன் மேலும் ஆணை, நின்மா கொழுநன் தன்மேலும் ஆணை. அதுக்கடுத்து சத்தியம் பண்ணார் பாருங்க, தமிழ் மேலும் சத்தியம்னார். தமிழ் மேலும் ஆணை, தவமா வணிக சின்னஞ்சிறியர் தெரியாத காளையர் என் செய்யினும் பின்னும் பொறுத்து இருப்பாயே பெரிய இலக்குமியேன்னு மகாலட்சுமியை கெஞ்சி கேட்டு சத்தியம் வாங்கின ஒரே ஆள் பாடுவார் முத்தப்பர் தான். இதுக்காக நம்ம நகரத்தார் பூரா நம்ம வீடுகளில் மகாலட்சுமி கடாட்சம் இருக்கணும்னா அவர் பாடின பாடலை தான் அதை கொடுத்துருக்காங்க. அந்த பாடலை படிக்கணும். அந்த பாடல் வந்து வரகவியாக வாய்க்க பெற்றிருக்கிறது. இன்னொன்று, பாடுவார் முத்தப்பர் என்பவர் ரெண்டு விஷயம் சொன்னேன். ஒன்று, செட்டிநாட்டுக்கு எல்லை கொடுத்தாரு. ரெண்டாவது, மகாலட்சுமி இங்கே திருமகள் அருள் வெட்டல் பாடி இருக்கணும்னு பாடினாரு. இன்னொன்று, தேவகோட்டையை சார்ந்த விஎன்றானா லேனா சின்னையா செட்டியார் அவர்கள் தான் உரைநடையாக நகரத்தார் வரலாறை முதன் முதலாக எழுதியவர்கள். அவர்களுக்கு முன்னாடி தேவகோட்டையில் உரைநடை எழுதுகிற போது 1870, 80, 90ல தான் அவங்க வசனமாக எழுதுனாங்க. அதுக்கு முன்னாடியே 1780, 90, நான் சொல்றதெல்லாம் 1800களுக்கு முன்னாடியே கவிதை நடையில நகர வாழ்த்து, நகரத்தார் திருமுக விலாசம் என்று நகரத்தார் வரலாற்றை கவிதை நடையாக எழுதி தந்தவர் நம்முடைய பாடுவார் முத்தப்பர். அவர்தான் இந்த வரலாற்றை அழகா கவிநடையாக நகரத்தார் வரலாற்றை எழுதி கவிநடையாக தந்தவர் யார் என்று கேட்டால், நகரத்தார் வரலாறு நாம் அறிவதற்கு காரணமாக இருப்பவர் பாடுவார் முத்தப்பர் என்பதை நாம் உரக்க சொல்ல முடியும். அப்பேற்பட்ட மகத்துவமான கவிஞரை நாம் இந்த மண்ணில் பெற்றிருக்கிறோம் என்றால், நகரத்தார்களுடைய தலையாய 9 நகர கோயிலும் கொண்டாட வேண்டிய ஒப்பற்ற கவிஞர் பாடுவார் முத்தப்பர்.